நம்ம கொடுத்த இந்த gopro ஆஃபரில் Travel with Soma நம்ம ப்ரோ வந்து நேற்றே ஃபோன் முந்த நேற்றே ஃபோன் பண்ணிட்டார், போட்ட உடனே ஃபோன் பண்ணிட்டார், வெயிட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு வரேன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நாங்கள் இன்றைக்கி தான் சேல்ஸ் பண்ணோம். பட் நேற்றே ஆரம்பிச்சாச்சு, நிறைய பேர் கொடுத்தாச்சு. இன்னைக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடி ரெடியாக வந்திருந்தாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி கூட ஃபோன் பண்ணிட்டார், ப்ரோ நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வரணும், ரொம்ப தூரம், கொஞ்சம் தயவுசெய்து ஒரு பீஸ் எடுத்து வச்சிருங்க அப்படின்னாரு. ஸோ அவருக்காக தான் இந்த டிவைஸ். அது மட்டும் இல்லாமல் நாம அவர் வாங்கின அந்த camera வில் தான் இப்போ நம்ம வீடியோவும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரோ நல்லா பண்ணுங்க, உங்களோட கன்சிஸ்டன்சி தான் முக்கியம் வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு. So congrats bro.
Thanks bro, thanks bro.
கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
இதுதாங்க அந்த gopro bundle. வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். gopro camera இங்கே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெட் ஸ்ட்ராப்பு, இந்த மோட்டோ விளாகிங் பண்ணுவாங்கள்ல அவங்களுக்காக. அப்புறம் ஒரு gopro holder இருக்குது. என்ட்ரோ பேட்டரி வந்து GoProலே ஃபிட் பண்ணிட்டேன். அப்புறம் சார்ஜிங்க்கு ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடாப்டர் கொடுக்கல, பவர் அடாப்டர் நம்ம தான் வாங்கணும். எவ்வளோ நாள் நம்ம back packer Kumar, way to go Tamil, அப்புறம் டிரான்சிட் பைட்ஸு, ப்ரோகாஸ்டினேட்டர், அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் ட்ரெக்கர், இன்னும் நிறையா இருக்குது. அவங்க சேனல்லாம் பார்க்கும்போது நம்மளும் ஒன்று வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் ப்ரைஸ் தான் கட்டுப்படி ஆகலை. இப்போது கடைசியாக ஆஃபரில் வாங்கியாச்சு. ஒரு ஜாப்லெஸ் காய்க்கு தான் இதோட வேல்யூ எவ்வளோ அதிகம்னு தெரியும். நம்ம வீட்டில் எசென்ஷியல்ஸ் அவங்க கொடுப்பாங்களே மளிகை சாமான் பொருள், அதில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு லேப்க்கும் இதுவும் சேர்த்து வச்சு வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். இது இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கேசிங்னு நினைக்கிறேன். என்டியூரோ பேட்டரி இருக்குது. இங்கே வந்து சி டைப் சார்ஜ் பாயிண்ட் இருக்குது. நம்ம சி டைப் சா கேபிள் வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ten point five watt charger use பண்ணியிருக்கேன். இதான் வெப்சைட்டில் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு லைட் எரியுதா, பேக் சைடில் ஒரு குட்டி லைட் எரியுதா? இது எரிஞ்சதுன்னா gopro charge ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஆஃப் ஆகிடுச்சுன்னா சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து gopro வந்து ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். மேலே டாப்பில் பட்டன் இருக்குல்ல, இதை இப்படி ஒன் ப்ரெஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணோன்னா அதே மேலே டாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ரெக்கார்ட் பண்ண வீடியோ நம்ம பார்க்கணுன்னா ஒன்றும் இல்லைங்க, இப்படி கீழே இல்லை இப்படி தள்ளிங்கன்னா போதும், அந்த வீடியோ வந்துடும். ப்ரெஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணோன்னா அதே மேலே டாப், அவ்வளோதான். இப்போ இங்கே கீழே வீடியோ இருக்கா, அதை சூ சூஸ் பண்ணிங்கன்னா நம்ம குவாலிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். டென் எயிட்டி பிக்சல் இருக்குது, நடுவில் ஃபோர் கே இருக்குது, மேலே ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கே இருக்குது. நம்ம வேண்டிய ரெசல்யூஷன் நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம டென் எயிட்டி பிக்சல் வந்து இந்த gopro குவிக்னு ஒரு ஆப் இருக்குது. அது மூலியமாக ஃபோனில் சேவ் பண்ணி நார்மல் மன் எடிட் எடிட் பண்ணுவோம்ல விஎன் ஆப்பு, அதிலலாம் அதில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபோர் கேக்கு மட்டும் லேப் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோனில் வந்து ஃபோர் கே வீடியோ ப்ளே ஆகாது. இப்போது வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். இப்போ gopro சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான், gopro power of ஆகிடுச்சு. ஃபேவரட் யூடியூபர்ஸ் போடுற வீடியோலாம் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக பார்த்துட்ருக்கோம். நம்மளும் ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்கியாச்சு. Let's see how it goes.